அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்ததும் நாம் வம்மின் உலகியலி. மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டி புனைந்துரையே பொய் புகழே சத்தியம் சொல்கின்றேன். பொச்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே, புகும் தருணம் இதுவே, புகும் தருணம் இதுவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீலங்கா நகரில் நாட்டில் ஆன்மீக சர்வதேச மாநாடு என்ற ஒரு பெயரிலே பல நாடுகளிலிருந்து அன்பர்களெல்லாம் வரவழைத்து மிக சீரும் சிறப்புமாக செயலாற்றி கொண்டிருக்கும் எனது அன்புமிகு நண்பர் நமது சகோதரர் மதிவாணன் அவர்கள் அழைப்பின் பேரில் இங்கே உங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதனால் அவர்களுக்கும் அவரை சார்ந்த அன்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இங்கே நடப்பது ஆன்மீக சர்வதேச மாநாடு. ஆன்மீகம் என்றால் என்ன? ஏன் அந்த ஆன்மீகத்தை சர்வதேச மாநாடாக நாம் கொண்டாட வேண்டும், அதை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமது அருமை நண்பர் மதிவாணன் ஐயா அவர்களுக்கு மனதிலே தோன்றியிருக்கிறது. 5000 ஆண்டுகளாக ஆன்மீகத்தை இந்த உலகம் முழுவதும் மதங்கள் வாயிலாக, சமயங்கள் வாயிலாக, ஜாதி வாயிலாக எல்லோரும் கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் இதுவரையே ஆன்மீகம் என்றால் என்னவென்று கேட்பவர்களுக்கு பதில் சொல்ல தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் சர்வதேசம் என்பது உலகம் முழுவதும் இறைவனால் படைக்கப்பட்டது. இறைவனால் படைக்கப்பட்ட ஆன்மாக்கள் தான் இந்த பூ உலகிலே வந்து உயிர் கொடுத்து உடம்பு எடுத்து வாழ வைத்து கொண்டிருப்பவர் தான் ஆண்டவர். ஆனால் அந்த ஆண்டவர் யார் என்று தெரியாமல் ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டவரை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு சமயங்களுக்கும் ஆண்டவரை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். இதனால் ஏற்பட்ட குழப்பம்தான் மக்கள் மனதிலே வேரூன்றி ஜாதி வேற்றுமை, மத வேற்றுமை, சமய வேற்றுமை ஏற்பட்டு உலக மக்களெல்லாம் அடித்து கொன்று அழிந்து கொண்டிருக்கிற நிலைமை பார்க்கிறார் ஆண்டவர். எந்த ஆண்டவர்? நம்மை படைத்தவர். அந்த ஆண்டவர் தான் இந்த உலகை திருத்த வேண்டுமானால் சர்வதேச சமுதாயத்தை ஒன்று கூடி ஒற்றுமையுடன் நிலைநிறுத்தி நிற்க வேண்டுமானால் இந்த உலகத்திற்கு ஒரு அறிவுள்ள ஆன்ம பக்குவம் உள்ள ஆன்மாவை இந்த உலகத்திற்கு இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆன்மாதான் நாம் பேசிக்கொண்டிருக்கிற சர்வதேச ஆன்மீகத்தை ஒன்று திரட்டி ஒரு குடையின் கீழ் இந்த சமுதாயத்தை கொண்டு வர வேண்டும் என்ற பெரு நோக்கத்தோடு இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்டவர் தான் வள்ளல் பெருமான். அதை நான் சொல்லவில்லை, வள்ளலாரே சொல்லுகிறார். அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்திட இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே என இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் என்று சொன்னார். நான் இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தேன் என்றால், ஆன்மீகம் என்ற போர்வையிலே அகம் கருத்து புறம் வெளுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்தை அகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவை உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். ஆன்மா இல்லை என்றால் உயிர் இல்லை, உயிர் இல்லை என்றால் உடம்பு இல்லை. அப்போ உயிர் உடம்பை இயக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த பேர் ஒளிதான் எல்லாருடைய உடம்பிலும் உச்சிக்கும் கீழே உள்நாக்குக்கு மேலே அற்புதமான ஒரு ஒளி வடிவமான புள்ளி வடிவம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த புள்ளி வடிவத்திற்கு பெயர்தான் ஆன்மீகம், ஆன்மா என்று பெயர். ஆன்மீகம் என்றாலே ஆன்மாவை தெரிந்து கொள்வதுதான் ஆன்மீகம். அதை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தை தெரிந்து கொள்ளாமல் ஆன்மீகம் வளர்ச்சி அடையுமா என்றால் வளர்ச்சி அடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு உடம்பிலும் உயிரை இயக்கக்கூடியது, உடம்பை இயக்கக்கூடியது, உயிரை படைத்தது, உடம்பை படைத்தது, இதை ரெண்டையும் இணைக்கக்கூடிய மாபெரும் ஒளி வடிவமான ஒளிதான் இறைவனுடைய குழந்தைன்னு அதுக்கு பேர். அதுக்கு பேர் தான் ஆன்மா. வள்ளலார் அதை உள்ளொளி என்று அழகாக சொல்லுவார். அந்த உள்ளொளி இல்லை என்றால் நீங்கள் யாரும் இங்கே இயங்க முடியாது, செயல்பட முடியாது, நடக்க முடியாது, பேச முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. அது எங்கே இருக்கிறது? ஒவ்வொரு மனிதனுடைய ஆன்மாவிலும் உள்ளொளியாக இறைவன் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால்தான் வள்ளலார் சொல்லுவார், உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய் அருட்கணல் அது பேரு. அந்த மெய் அருட்கணலை தெரிந்து கொள்ளாமல் நீ ஆன்மீகம் என்ற எத்தனை மாநாடுகள் போட்டாலும் இந்த சமுதாயத்தை சீர்திருத்தவே முடியாது. ஏனென்றால் மதங்களால், ஜாதியால், சமயத்தால் இந்த உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது. எப்படி வள்ளலார் அழகாக சொல்லுவார், பேருற்ற உலகில் ஒரு சமயம் அதன் எரியலாம், பேய்பிடிப்புற்ற பிச்சு பிள்ளை விளையாட்டென்று உணர்ந்திடாது, உயிர்கள் பலபேதமுற்று அங்கும் இங்கும் போருற்று இறந்து வீண் போயினர். இன்னும் வீண் போகாதபடி விரைந்தே புனிதமுறு சுத்த சன்மார்க்க நெறிகாட்டி மெய்ப்பொருளினை நன்குணர்த்தி எல்லோரும் ஏறுற்ற சுகநிலை அடைந்தர புரித நீ என் பிள்ளையாதலாலே இவ்வேலை புரிக என்றிட்டனன் மனத்தில் வேறு என்னற்க என்ற குருவே என்று சொல்கிறார். இந்த உலகம் ஜாதியால், சமயத்தால், மதத்தால் அழிந்து கொண்டிருக்கிறது. எப்படி? ஆன்மீகத்தின் பெயரால். உலக நாடுகளெல்லாம் இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது என்றால் ஆன்மீகம்தான் ஆண்டு கொண்டிருக்கிறதே தவிர ஆன்மீகவாதிகள் ஆளவில்லை. ஆன்மீகம் என்ற போர்வையிலே இருக்கக்கூடிய சமய மதங்கள் தான் எல்லா நாடுகளிலும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியாளர்கள் ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களாகவும் சமயத்தை சார்ந்தவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மிடத்திலே ஒற்றுமை இல்லை. இறைவன் பல கோணங்களிலே விளையாடுகிறார் என்று சொல்லுகிறார்கள். ஒரு இறைவன் எப்படி பல கோணங்களில் செயல்பட முடியும்? கிறிஸ்துவ மதத்துக்கு ஒரு கடவுள், இஸ்லாம் மதத்துக்கு ஒரு கடவுள், இந்து மதத்துக்கு 1000 கடவுள், பௌத்த மதத்திற்கு கடவுள், ஜெயின மதத்திற்கு கடவுள், இத்தனை கடவுள் இந்த உலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறாரா என்றால் கேள்வி கேட்பவர்களுக்கு பதில் சொல்ல தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் வள்ளலார் சொல்லுகிறார். தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும், சேர்கதி பல பல செப்புகின்றாரும், பொய் வந்த கலைபல புகன்றுகிடாரும், மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார் வீண்கழிக்கின்றார். எய் வந்த துன்பொழித்து அவர்க்கு அறிவு அருள்வீர் எனைப்பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. இறைவா, எனக்கு உன்னுடைய உள்ளொளியையும் உன்னுடைய சுய ரூபத்தையும் காட்டிவிட்டாய். நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன்னிடத்திலே இருந்த அருளை பெற்றேன். அருளை பெற்று இந்த உடம்பை அழியாமல் ஆக்கக்கூடிய நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு கொடுத்த அந்த அறிவையும் அந்த ஆற்றலையும் அறிவையும் ஆற்றலையும் அருளையும் கொடுத்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் ஒன்று திரட்ட வேண்டும், எல்லோருக்கும் அருளை வழங்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே முற்றுகையிட்டார் வள்ளலார். ஆனால்தான் வள்ளலார் சொல்லுகிறார், மனிதனாக பிறந்தவர்கள் இறப்பதற்காக அல்ல. ஏனென்றால் மறந்த பிறவிகளெல்லாம் இறந்து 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 பிறந்து பிறந்து மேல் நோக்கி வந்த பிறவிகள். ஆனால் மனித பிறவி மட்டும்தான் இறைவனை நோக்கி செல்லக்கூடிய பிறவிகள். ஆனால் தான் மனிதனுக்கு உயர்ந்த அறிவுள்ள மனித பிறப்பு அப்படின்னு சொல்லுவார். ஆறறிவு அல்ல, உயர்ந்த அறிவு. எப்படி? தாவரம், ஊர்வன, பரப்பன, நடப்பன, அசுரர், தேவர், அதுக்கப்புறம் தான் மனிதர். இந்த மனித பிறப்பு என்பது இறைவனை தொடர்பு கொண்டு இறைவனுடைய அருளை பெற்று இந்த உடம்பை ஒளி உடம்பாக மாற்றி இறைவனுடைய ஒளி தேகத்தோட கலக்க வேண்டும் என்பதுதான் மனித சமுதாயத்தின் பிறப்பினுடைய லட்சியம். அதுதான் கட்டளை. ஆனால் 5000 ஆண்டுகளாக இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக சிந்தனையாளர்கள், அருளாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் எல்லாம் அதை எடுத்துச் சொல்லாமல் புறத்திலே நமக்கு வழிபாட்டு முறைகளை காட்டி நம்மை எல்லாம் அலைய விட்டு விட்டார். இதைத்தான் வள்ளலார் சொல்லுகிறார். வழிபாடு என்றால் என்ன? இந்த நூல் எழுதியிருப்பேன். வழிபாடு என்பது என்ன? ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடுன்னு போட்டார் வள்ளலார்.
அப்போ ஜீவகாருண்யம் கடவுள் வழிபாடுனா என்ன? இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு துன்பம் வருகின்ற பொழுது அந்த துன்பத்தை யார் விளக்குகின்றார்களோ, நீக்குகின்றார்களோ அங்கே வழிபாடு முடிந்துவிட்டது. அதனால்தான் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னர். நீங்க மோட்ச வீடு ஒன்று இருக்கிறது என்றால் அதை தாழ்த்தி கொண்டு சாத்தி கொண்டு இருக்கிறது, அதற்கு ஒரு சாவி தேவைப்படுகிறது. அந்த சாவி எங்கே பெற வேண்டும் என்றால் எங்கே பெறணும்? ஏழையினுடைய மகிழ்ச்சியில பெற வேண்டும், ஏழையினுடைய நெகிழ்ச்சியிலே பெற வேண்டும். அதனால் தான் சொல்வார், ஜீவகாருண்யம் என்பது ஆன்ம நெகிழ்ச்சி, ஆன்ம மகிழ்ச்சி, ஆன்ம உருக்கம். பக்தி என்பது மன நெகிழ்ச்சி, மன உருக்கம், மன மகிழ்ச்சி. பக்திக்கும் கருணைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. பக்தி என்பது புற வழிபாடு, ஜீவகாருண்யம் என்பது அக வழிபாடு. அப்ப அக வழிபாட்டில் யார் செல்லுகின்றார்களோ அவர்கள் இறைவனுடைய அருளை பெறுவதற்கு தகுதியானவர்கள். இப்ப காலையில் கூட ஒரு அன்பர் கேட்டார், சித்தர்கள்லாம் நிறைய நாட்டில் இருந்திருக்காங்கன்னு. கோடான கோடி சித்தர்கள் இருந்திருக்காங்க. நம்மளுக்கு செஞ்சது 18 சித்தர்கள் மட்டும்தான். அவங்க பாடு இருக்குன்னா பாட்டு இருக்குன்னா அதை மட்டும்தான் தெரியும். கோடிக்கணக்கான சித்தர்கள் இந்த நாட்டிலே உலகம் முழுவதும் தோன்றியிருக்கிறார்கள். ஆனால் வள்ளலார் வந்து தான் சித்தர்களை பிரித்தார். மூன்று வகையாக பிரிக்கிறார். ஒன்று கரும சித்தர், இன்னொன்று யோக சித்தர், இன்னொன்று ஞான சித்தர். அப்ப வள்ளலார் எந்த டிகிரி, எந்த ஸ்தானத்தில் இருக்கிறவர் என்று பார்த்தால் ஞான சித்தர்னு பேர். நம்ம கரும சித்தரை பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். கரும சித்தர் என்பவர்கள் சமாதி அடைந்தவர்கள், நல்லா புரிஞ்சுக்கணும். யோக சித்தர் என்பவர்கள் காற்றிலோ மண்ணிலோ அக்னியிலோ பஞ்சபூதங்களிலே கலந்தவர்கள். ஞான சித்தர் என்பது இறைவனுடன் கலந்தவர்கள். அதற்கு பெயர்தான் சாகா கல்வின்னு பேர். வள்ளலார் அதை தான் கண்டுபிடிச்சார், சாகா கல்வி. நம்மளாம் என்ன கல்வி கற்றுக்கிறோம்? பொருளீட்டும் கல்வி. வள்ளலார் சொன்னது அருளீட்டும் கல்வி. பொருளீட்டும் கல்வி கற்கின்ற வரையில் மரணம் நிச்சயம். நீங்க பணக்காரனா இருக்கலாம், கோடீஸ்வரனா இருக்கலாம், உலகத்தை ஆளலாம், எவ்வளவு பெரிய மதிப்பு மரியாதைகள் எவ்வளவு இருந்தாலும் இறுதியிலே அவனுக்கு மரணம்தான் மிஞ்சுகிறது. அப்ப மரணமில்லா வாழ்வு வாழக்கூடிய தகுதி இருக்கிறதா என்றால் ஒருவருக்கும் இல்லை. இதைதான் வள்ளலார் சொல்வார், சாகாத கல்வியே கல்வி, ஒன்றே சிவமென அறிந்த அறிவே தகுமறிவு, மலம் ஐந்து வென்ற வல்லவமே தனித்த பூரண வல்லமும், வேகாத காலாதி கண்டுகொண்டு எப்பொருளும் விளைய விளைவித்த தொழிலே மெய்த்தொழிலதாகும். இந்நான்கையும் ஒருங்கே வியந்து அடைந்து மா காதலுற எல்லா வல்ல சித்தாகி நிறைவான வரமே இன்பமாம். மண்ணுமிது நீ பெற்ற சுத்த சன்மார்க்கத்தின் மரபென்றுரைத்த குருவே.
வள்ளலார் தோற்றுவித்தது என்ன தெரியுங்களா? வடலூரில் நிறைய பேருக்கு ஒன்றும் தெரியாது. வடலூரில் என்ன தோற்றுவிச்சிருக்கார் வள்ளலார்? 1867 தர்மசாலையை தோற்றுவிச்சார். ஏன் எடுத்தோண்டே கோயில் கட்டிடக்கூடாதா? அப்போ எப்படி பிரிட்டிஷ்காரனுடைய ஆட்சி, இந்த உலக மக்கள் பசி பட்டினி வறுமையில் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும். உணவில்லை, உடுக்கை உடையில்லாலும் அண்ண உறங்கிறதுக்கு இடம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, உண்ணுவதற்கு உணவில்லை. அதைத்தான் வள்ளலார் சொல்கிறார், மண் உலகத்திலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கனமு நான் சகித்திட மாட்டேன். நின் அருள் வளத்தால் இசைத்த போது இசைத்த போதெல்லாம் அவ்வருத்தம் நல்குதல் எனக்கு இச்சைகான் என்றாய். இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்கள் உணவில்லாமல் அழிந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து என்னால் சகிக்க முடியாது இறைவா, இதுக்கு என்ன செய்ய வேண்டும்? உடனே தர்மசாலை கட்டின்னு ஆர்டர் போட்டார் வள்ளலார் ஆண்டவர். அதனால்தான் வள்ளலார் 1867 ஐப்பசி 11ஆம் தேதி வடலூரிலே அடுப்பை முட்டுகிறார். இன்று வரையில் அது அணையாமல் அறிந்து எரிந்து கொண்டே இருக்கிறது. வருபவர்களுக்கு எரிந்து கொண்டே இருக்கிறது. அது வந்து என்ன நடக்குது இப்போ? அத்தனை பேருக்கும் உணவு வழங்கி கொண்டிருக்கிறது. அடுத்ததாக என்ன பண்றாரு? இறைவனுடைய அருளை பெற வேண்டும். இறைவனுடைய அருளிலே உடம்பை மாற்ற வேண்டும். இந்த உடம்பை மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் இறைவனுடைய தொடர்பு வேண்டும். அப்ப எந்த இறைவனை தொடர்பு கொள்ள வேண்டும்? இயற்கை உண்மை கடவுள்னு அதுக்கு பேர் வச்சார் வள்ளலார். வச்ச பேருன்னா இயற்கை உண்மை கடவுள். அதற்கு பேர் தான் அருட்பெருஞ்சோதி. அந்த அருட்பெருஞ்சோதி எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, என்ன செய்து கொண்டிருக்கிறது, அதனுடைய நாம ரூப சொரூபம் என்ன என்று கேட்பவர்களுக்கு வள்ளலார் பதில் சொல்கிறார். ஒரு பிரமன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியாது. ஓராயிரம் திருகளறு பல கோடி ஈசன் அண்டம், சதாசிவன் அண்டம், எண்ணிறந்த சக்தி சத்தர்தம் சீரண்டம் என் புகழ்வேன். உருவுறும் அண்டங்கள் அத்தனையும் அருள் வெளியில் உரு சிறு அணுக்களாக ஊடசைய அதன் நடுநின்று நடனமிடு ஒரு பெருங்கருணை அரசே. மருவியனை ஆட்கொண்டு மகனாக்கி அருள் தந்த ஒளி என்றார். அது எங்க இருக்குன்னு சொல்றாரு? பல கோடி அண்டங்களையும் தன்னைத்தானே இயக்கிக் கொண்டு தான் யார் என்று வெளியிலே தெரியாமல் அருட்பெரு வெளி என்ற இடத்திலே அமர்ந்து கொண்டு இந்த உலகத்தை அண்டங்களையும் புவனங்களை எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டிருப்பவர் தான் ஆண்டவர். அவரை நான் கண்டேன், கண்டேன், கழித்தேன், கலந்து கொண்டேன். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால் என்ன பேச்சு நிறைய இருக்க ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். அப்போ வள்ளலாருக்கு என்ன சொல்றாரு? மற்றவர்களெல்லாம் கடவுளை பார்த்தார்களா என்றால் கடவுளுடைய ஷேடோவை பார்த்திருக்கிறார்கள், கடவுளை பார்க்கவில்லை.
வள்ளலார் என்ன சொல்றாருங்க? கடல் கடந்தேன், கரை அடைந்தேன், கண்டு கொண்டேன், கோயில் கதவு திறந்திட பெற்றேன், காட்சியெல்லாம் கண்டேன், உடற்குளிர்ந்தேன், உயிர்க்கிழந்தேன், உள்ளமெல்லாம் தழைத்தேன், உள்ளபடி உள்ள பொருள் உள்ளவனாய் நிறைந்தேன், இடதவிக்கும் சித்தியெல்லாம் என் வசம் ஓங்கிடவே இத்தனையும் பெற்றேன் நான் திருச்சிற்றம்பலமே. ஐயா காலையில் கூட திருச்சிற்றம்பலத்தை பற்றி சொன்னாரா? அப்ப திருச்சிற்றம்பலம் எங்கே? அது அருட்பெரு வெளி என்ற இடத்திற்கு பேர் தான் திருச்சிற்றம்பலம். அங்கே பஞ்சபூதங்கள் கிடையாது. நாம் வாழக்கூடிய இடம் பஞ்சபூதங்கள். இறைவன் இருக்கக்கூடிய இடம் அருட்பெருவெளி, அருள் நிறைந்த பெருவெளி. அந்த அருள் நிறைந்த பெருவெளியில் தான் அருட்பேரொளி என்ற ஒரு ஒளி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஒளியினுடைய இடத்திலிருந்து தான் நாம் எல்லாம் வந்தோம். அதுக்கு பேர் தான் ஆன்மான்னு பேர். அந்த ஆன்மாக்களெல்லாம் இங்க வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குப்போ? அழிந்து கொண்டிருக்கிறோம். இதனால் தான் வள்ளலார் சொல்றாரு, குறித்து உரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின், கோணுமன குரங்காலே நாணுகின்ற உலகி வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிறேன், எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர், பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர், செரித்திடு சிற்றவை நடத்தை தெரிந்து துதித்திடுவின் சித்தியலாம் இத்தினமே சத்தியம் சென்றிடுமே. சத்தி வச்சு சொல்றார். எங்க நீங்க நினைக்கணும்? உங்களை இயக்கக்கூடிய ஆன்மா ஒளியிலே இறைவன் உள்ளொளியாக இருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறார். அதை தொடர்பு கொண்டால் என்ன கிடைக்கும்? ஆன்மா ஓப்பன் ஆகும். அங்கே இந்த ஆன்மாவை மறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திரைகள் 7 வண்ணங்களாக மறைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த திரைகளுக்கு பேர் தான் அஞ்ஞானம் அறியாமை என்னும் திரைகள். இந்த திரைகளை நீக்குவதற்குத்தான் வள்ளலார் நமக்கு வழி சொன்னார். என்ன வழி சொல்றாரு? ஒழுக்கம் என்ற ஒரு வழி கொடுக்கிறார். அது என்ன ஒழுக்கம்? நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நகையெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு ஜாலியாக போகிறதெல்லாம் ஒழுக்கம். அது என்ன ஒழுக்கம்? திருவள்ளுவர் சொன்னார் ஒழுக்கத்தை பற்றி. என்ன ஒழுக்கம் சொன்னார் சார்? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஆனா என்ன ஒழுக்கம்னு சொன்னாரா? ஆனா வள்ளலார் வந்து சொல்றாரு, ஒழுக்கம் என்பது உடம்பிலே இருக்கக்கூடிய 4 பாகங்கள் இருக்கிறது. ஒன்று இந்திரியங்கள், இன்னொன்று கரணங்கள், இன்னொன்று ஜீவன், இன்னொன்று ஆன்மா. ஆன்மா அகத்திலே இருக்கிறது, ஜீவன் என்ற உயிர் அகப்புறத்திலே இருக்கிறது, புறத்திலே கரணங்கள் இருக்கிறது, புறப்புறத்திலே இந்திரியங்கள் இருக்கிறது. இந்த நாளும் புறத்திலே தேடிக்கொண்டிருக்கிறது. புறத்திலே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்திரியங்களை அகத்திலே திருப்ப வேண்டும். அகத்திலே திருப்பக்கூடிய எப்பொழுது வரும்? கரணங்கள் மூலமாகத்தான் உள்ள போகணும்னார். அப்ப கரணங்கள் மூலமாக எப்படி போக முடியும் என்றால் இதுவரையில் யாருமே போக முடியாத ஒரு நிலை வள்ளலார் சொல்றார்.
அதுக்கு பேர் தான் ஒழுக்கம்னாரு. அப்ப என்ன? இந்திரிய ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த நான்கு ஒழுக்கங்களை யார் முழுமையாக கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு இறைவனுடைய அருளை இறைவன் வழங்குவார். இறைவன் வழங்குகின்ற பொழுது நாம் என்ன செய்யணும்? அருள் அப்போதான் அங்கிருந்து இறங்கும். அதனால்தான் வள்ளலார் சொல்வார், மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிடேன்வர். அமுதம் எங்கே இருக்கிறது? உங்களுடைய ஆன்மாவிலே இருக்கிறது. அந்த ஆன்மாவை தொடர்பு கொண்டால் அங்கிருந்து எது சுரக்கிறது? அமுதம் சுரக்கிறது. அந்த அமுதத்தை எப்படி நீங்கள் புசிக்க வேண்டும்? உடம்பு முழுதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களும் ஒளியாக மாற்றும் சக்தி அந்த அணுக்களுக்கு, அந்த அமுதத்துக்கு தான் உண்டு. அமுதம் என்பது உடம்பை ஒளியாக மாற்றக்கூடிய ஆற்றல் அமுதத்துக்கு மட்டும், அது பொருளுக்கு கிடையாது. அதனால்தான் வள்ளலார் அமுதத்தை முழுவதும் அவர் உண்டார், பூரணமாக உண்டார். அவருடைய தேகம் வந்து ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்க ஞானம் அமுதம் நல்கிய நாயகனே. ஞான அமுதத்தை பெற்றார். உடல் ஒளி தேகமாக மாறியது. இந்த ஒளி தேகத்தை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்றால் இறைவனிடத்தில் இரண்டரை கலக்க வேண்டும். அதுக்கு ஒரு பட்டியல் போட்டார். இந்த உடம்பை யாராலையும் அழிக்க முடியாது. இப்ப இருக்கிற உடம்பை எல்லாரும் அழிச்சிடலாம், இல்லாட்டி நீங்களே செத்து போயிடலாம். ஆனால் அருள் உடம்பை யாரும் அழிக்க முடியாது, உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஆனால் தான் வள்ளலார் சொன்னார், இந்த உடம்பு எப்படி இருக்கணுமா? காற்றாலே புவியாலே ககனம் அதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே பிற இறையற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்சான்றும் அடியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டும் என்றே விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இடிவனே நினையாதி உலகீர் என் தந்தை அருட்பெருஞ்சோதி இறைவனை சார்வீரே. புரியுதுங்களா? அப்ப இந்த உடம்பு என்ன தேகமா மாறணும்? ஒளி தேகமாக மாறணும். நம்மளுடைய ஆன்மீகத்தில் ஒளி தேகமாக மாறுமா? மாறுமா? பக்தியில் வரும். ஆனால் அருள் வரணும். நாம் எல்லாம் அருள் பெற முயற்சி பண்ணணும். அருள் பெற்றால் நாமும் இறைவனுடைய குழந்தைகள் தான், இறைவனுடைய செல்ல பிள்ளைகள் நாம் அனைவருமே. நாம் அந்த அருளை பெற்று மரணமிலா பெருவாழ் வாழ்வதற்குண்டான தகுதியை பெறலாம். இந்த வழியை காட்ட வந்தவர் தான் வள்ளலார். இது எத்தனை மணி நேரம் வேணாலும் பேசலாம். ஏன்னா நீங்களாம் நிறைய பேச வேண்டி இருக்கிறீங்க, நேரம் ஆயிடுச்சு ஆச்சுங்களா. இப்பயே வந்து 20 நிமிஷத்துக்கு மேலே பேசிட்டேன். ஆனால் இன்னும் நேரம் காலங்கள் கிடைக்கின்ற பொழுது நாம் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம். எல்லா வல்ல இறைவனை தொடர்பு கொள்வோம். எல்லா வல்ல இறைவன் யார் என்பது தெரியாமல் விழித்துக் கொண்டிருந்த அந்த மக்களுக்கு எல்லா வல்ல தனித்தலைமை பெரும்பதி என்று சொல்லக்கூடிய அந்த ஒப்பற்ற மாபெரும் பேர் ஒளியை தான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்ற டைட்டில் கொடுத்தார் வள்ளலார்.
அந்த டைட்டில் தான் இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு பெயர் தான் மகா மந்திரம் பேர். மந்திரங்கள் நிறைய இருக்கிறது. வள்ளலார் சொல்லிய மந்திரத்துக்கு பேரு மகா மந்திரம். அந்த மகா மந்திரம் என்ற அந்த ஒளியை மட்டும் நீங்கள் அனுதினமும் சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்களுடைய இல்லம் தழைக்கும், உயிர் தழைக்கும், உடம்பு தழைக்கும், எல்லாம் தழைக்கும். நீங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்வாங்கு வாழலாம் என்று கூறிக்கொண்டு நாம் கடைபிடிக்க வேண்டியது இரண்டே ஒழுக்கம்தான். நம்ம சார் சொன்னார், மருந்து சொல்லியிருக்கார் வள்ளலார், நிறைய சொல்லியிருக்காருன்னு. சொல்லுவதற்கு நேரம் இல்லை. ஏன்னா எக்கச்சக்கமான வழிமுறைகளை வள்ளலார் மாதிரி உலகத்தில் யாருமே சொல்லலை. ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள், வள்ளலார் ஒரு பயங்கரமான புரட்சியாளர், அது தெரியுமா? யாருமே சொல்லாதது வள்ளலார் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? கணவன் இறந்தால் மனைவி தாலி வாங்கக்கூடாது. கணவன் இறந்தால் மனைவி தாலி வாங்கக்கூடாது. மனைவி இறந்தால் கணவன் வேறு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இந்த சட்டத்தை கொண்டு வந்தார் வள்ளலார். ஏன்னா நிறைய மதங்களில் ஆண்கள் எத்தனை திருமணம் வேண்டுமானால் செய்து கொள்ளலாம், பெண்கள் திருமணம் செய்வதற்கு தடையாக இருக்கிறது இந்த சமுதாயம். ஆனால் ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி என்ற நீதி இருக்கக்கூடாது. அந்த அளவிலே பெண்களுக்கு சம உரிமை வாங்கி கொடுத்த முதல் அருளாளர் வள்ளலார் தான். இன்னைக்கு பெண்கள் வந்து சமநீதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கும் சம உரிமை வேண்டும் என்று 1870 இந்த உலக மக்களுக்கு அறிவிப்பாக கொடுக்கிறார் வள்ளலார். அந்த நிலையிலே நாம் எல்லாம் சகோதர சகோதரிகள் என்ற உணர்வோடு வாழ்ந்து எல்லாம் வல்ல தனித்தலைமை பெருமதி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தொடர்பு கொண்டு மரணமிலா பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கிற நீங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், அழியா புகழ், அருளையும் கொடுத்து உங்களையெல்லாம் வாங்க வாழ வைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நன்றி ஐயா, நன்றி.